ஹாய், உங்கள் Ride with me Vani. வீட்டில் உள்ள பொருளை வச்சேவும் அது வீட்டில் உள்ள கண்ணு கரண்டியை வச்சு எப்படி ரெஸ்டாரண்ட்ஸை விட பெஸ்ட்டாக வந்து நம்ம லட்டு வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் இந்த பவுலில் வந்து ஒன்றரை பவுல் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவு கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த தண்ணியிலேயேவும் ஒரே டைமில் நிறையா தண்ணி ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இங்கே கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சு தயாராக இருக்குது. நம்ம ஒரு கண் வீட்டில் இருக்கிற நார்மல் கண்ணு கரண்டியை எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாதிரி விட்டுக்கரலாம். இந்த கடலை மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும், அதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. ஸோ பாருங்கள், போட்ட உடனே வந்து அதாவது எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். பட் நாம் இந்த மாவை விட ஆரம்பிக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சுட்டு இப்போது அதை வந்து போட்டு கொஞ்ச நேரத்திலே எடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்துட்டு காரா பூந்தி மாதிரி மொறுமொருண்டு ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜிலே போட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து எடுத்துடலாம். இப்போது அடுத்த பேஜ் மீதம் உள்ளதையுமே வந்து இந்த மாதிரி வந்து விட்டுக்கரலாம். நல்லா அந்த தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருந்தாலே இது சரியான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம மீதம் இருந்த எல்லாத்தையுமே போட்டதுனால அது எண்ணெய் ஃபுல்லாக கவர் ஆகி குக் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வந்து கரெக்டாக கொஞ்ச நேரத்திலே வந்து எடுத்துடணும். இப்போது நாம் பாருங்கள், பொரிஞ்சு தயாராகிடுச்சு. இதை வந்து நாம் எடுத்துக்கிறலாம். இந்த நம்ம ரெடி பண்ண இந்த இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா சிலது உதிரி உதிரியாக இருக்கும், சிலது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கிண்டி விடாமல் மொத்தமாக இருக்கிற மாதிரியாக இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இருக்கணும். அந்த இது நம்ம மொதல் எடுத்துட்டோம். எடுத்தது வந்து பாருங்கள் நல்லாயிருக்கும். அந்த கடைசியாக எடுத்தது கொஞ்சம் முருகலான மாதிரியும் தெரியும். இப்போ எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்தாச்சு. அந்த நம்ம அது எல்லாமே வந்துட்டு அந்த பெருசாக இருக்கிறது சின்னது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலது வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே வந்துட்டு நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு பல்ஸ் மோடில் விட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக பல்ஸில் ரெண்டு சுற்று சுற்ற விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு மேலே போயிட வேண்டாம், இதுதான் சரியான பக்குவம். இப்போது ஒரு கடாயில் வந்துட்டு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே பவுலில் வந்துட்டு அரை பவுலுக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள், கலர் கலருக்காக கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இது நல்லா வந்துட்டு கொதி வர்ற ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கிறலாம். நான் வந்து ஒரு பவுல் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே வந்து போதுமான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகம் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா அப்படிங்கும்பொழுது ரொம்ப தித்திப்பாயிடும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு அந்த சுகரெல்லாம் கரைஞ்சி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் அதை எடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வரணும். அதாவது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதை அப்படியே லைட்டாக அப்படி விரல் இழுத்தோம்னா லைட்டான கம்பி பதம் வரும். அந்த அளவுக்கு போதும். மற்றபடி ரொம்ப கம்பி பதம் அந்த மாதிரியெல்லாம் வேணாம். அந்த பிசு பிசுப்பே கொஞ்சம் திக்கான பிசு பிசுப்பு பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம பல்ஸில் போட்டு வச்சுருக்க அந்த பூந்தியை இந்த சீனிப்பாகில் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அது போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த பாகை ஃபுல்லாக வந்து இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு திக்காகி வந்துக்கிட்டு இருக்கும். நாம் அதுங்களை வந்துட்டு இன்னொரு அடுப்பில் நெய் ஆட் பண்ணி அதில் கட் பண்ணி வச்ச முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா அந்த பருப்போட கலர் வந்து கோல்டன் கலராக வர்ற அளவுக்கு வறுத்து விட்டு பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்து வறுபடுற அளவுக்கு நெய்யிலேயே வறுத்து விட்டுட்டு அதை நெய்யோட இது கூட ஆட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம்.
அந்த.
நல்லா இது கை பொறுக்கிற சூடு வரவும் நமக்கு உங்களுக்கு பிடிச்ச சைஸில் வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்துட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னா அழகாக அது வந்து உருண்டை பிடிக்க வரும். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு லட்டு அருமையாக பார்க்கவே வந்து சாப்பிடணும்னு தோணுது இல்லைங்க. அவ்வளோ அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக சூப்பராக வந்துட்டு அந்த உருண்டை பிடிக்கும் பொழுதே வந்துட்டு எடுத்து சாப்பிடணும்னு தோணிக்கிட்டே இருந்தது. அந்த அளவுக்கு லட்டு பக்காவாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லட்டு கடைகளில் கிடைக்கிறத விட பக்காவான டேஸ்ட்டில் பக்காவான ப்ரிப்ரேஷனில் சூப்பராக வந்து ப்ரிப்பேர் ஆகிருக்கு. அந்த லட்டை வந்து நம்ம அந்த பிரித்து ஓப்பன் அதை பிச்சு பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா உள்ளே அப்படி இருக்குது. ஸோ நாம் சிம்பிளாக அதே சமயம் குறைந்த நேரத்தில் இதுக்குன்னு எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்ற எந்த இதுவும் இல்லை. வீட்டில் உள்ள நம்ம கண்ணு கரண்டியை வச்சு சிம்பிளாக இதே மாதிரி நீங்களும் லட்டு செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து அசத்துங்க. லட்டை பார்க்கும் பொழுதே சாப்பிடணும்னு தோணும், அப்படி இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.